யோபு அதிகாரம் ஐந்து வசனம் பதினெட்டு. அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. நம்ம அநேகர் அநேக வேளையில நினைக்கிறது, ஒரு கஷ்டம் வந்த உடனேயே அந்த மனுஷனால தான் எனக்கு இது நடந்தது, பிசாசால தான் என் வாழ்க்கையில நிறைய காரியங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஏசப்பா அனுமதிச்சனால தான் சிலவைகள் நம்ம வாழ்க்கையில நடக்குது அப்படிங்கிறத நம்ம அநேக நேரங்கள்ல புரிந்து கொள்றது கிடையாது. ஆமாங்க, ஒரு பேரண்ட்ஸ் தன்னுடைய பிள்ளைகளை எதுக்கு அடிப்பாங்க? என் பிள்ளை நல்ல பிள்ளையா வளரணும், என் சொல்லு பேச்சு கேட்கணும், அதுக்காக தான் அடிப்பாங்க. நம்ம மனுஷங்க தானே, நம்ம தவறு பண்ணுவோம். தவறு பண்ணும்போது ஏசப்பா நம்ம கிட்ட நீ தவறு பண்ணியிருக்க அப்படிங்கிறத சொல்லி காண்பிப்பாங்க. ஏசப்பா சொல்லியும் நம்ம அதை உணராம இருக்கும்போது சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். அதுக்கப்புறம் தான், ஓ நான் இப்படி பண்ணனால தான் இப்படி நடந்திருக்கோ அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்காக நம்ம வாழ்க்கையில நம்ம படுகிற எல்லா பாடுகளுக்கும் ஏசப்பா தான் காரணம், அவர் தான் என்னை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஒரு விஷயம் நடக்குதுனாலே உடனே நம்ம டிசர்ன் பண்ணணும். ஏன் இது நடக்குது, எதனால இது நடக்குது? அப்பாவோட பாதத்துல அமரும்போது ஏசப்பா நமக்கு அழகாக கற்றுக் கொடுப்பார். ஒருவேளை நீங்க நான் பண்ண தவறுனால தான் ஏசப்பா என்னை காயப்படுத்தி இருக்கிறாங்க, நான் திருந்தணும்னு தான் இந்த பாதையின் வழியா என்னை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த காயங்கள் எல்லாம் இந்த நாள்ல இந்த நேரத்துல ஏசப்பா கட்டுறாங்க. அவர் அடித்தார் உண்மைதான், ஆனா அவருடைய கை அதை ஆற்றுகிறது. நம்ம பிள்ளைங்க ஏதாவது பண்ண உடனேயே அவங்கள்ட்ட கோவப்பட்டு பிள்ளைங்களை அடிச்சிடுறோம். கொஞ்ச நேரத்திலேயே ஐயோ என் பிள்ளைய நான் அடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த குழந்தைய ஓடி போய் தூக்குறோம்ல. நாமளே அப்படி பண்ணும்போது பரலோக தகப்பன் நம்மளை எவ்வளவாய் நேசிக்கிறார் தெரியுமா? ஆமாங்க, உங்களுடைய காயங்களை கர்த்தர் ஆற்றுகிறார். அவர் அடித்தார் தான், ஆனா அவருடைய கை இந்த நாள்ல உங்களை ஆற்றுகிறது, உங்களை தேற்றுகிறது, உங்களை சரி பண்ணும்படி அந்த கரம் உங்க மேல அமர்ந்திருக்கிறது. சந்தோஷத்தை மட்டும் நம்ம ரசிக்க கூடாதுங்க. நம்ம வாழ்க்கையில ஏசப்பா அனுமதிச்சு வருகிற பாடுகளையும், ஏசப்பா என்னை நம்பி தானே நீங்க இதை என் வாழ்க்கையில அனுமதிச்சிங்கன்னு அவரோடு கூட சகிக்கணும். நமக்காக ஜீவனையே தந்த ஏசப்பாவுக்கு நம்ம பெருசா என்ன இவ்வளோ நாள்ல செஞ்சோம்? ஒண்ணுமே செய்யலைங்க. இனிமேலாவது ஏசப்பா என் வாழ்க்கைய உங்க கரத்துல தருகிறேன். இது வரைக்கும் நான் ஒழுங்கா வாழலை தான், ஆனா இனிமே உம்மை பிரியப்படுத்துகிற பிள்ளையாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்க. நீங்க அடிக்கும்போது உங்களை நான் திட்டக்கூடாது, ஜெபிக்காம இருக்கக்கூடாது, வேதம் வாசிக்காம இருக்கக்கூடாது, உங்களை விட்டு நான் தூரம் போகக்கூடாது. மாறாக இது என் வாழ்க்கையில நடந்ததற்கான காரணத்தை அறிந்து கொண்டு உங்க பாதத்துல சரண்டராக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. எப்பவுமே உங்களை பிரியப்படுத்துகிற பிள்ளையாய் என்னை மாற்றுங்க. நான் அதை வாஞ்சிக்கிறேன்னு சொல்லுங்க. உண்மையா ஏசப்பாவை நேசிக்கிற பிள்ளைங்க சந்தோஷமாக இந்த வார்த்தையை சொல்லுங்க. நம்ம பிள்ளைகளை ஒரு நாளும் இன்னொருத்தவங்க கையில் அப்படியே கொடுத்துட்டு நம்ம வேடிக்கை பார்க்க மாட்டோம். எல்லாமே சரியாகுங்க, சீக்கிரத்தில் சரியாகும். அவருடைய கரம் இருக்க பயம் இல்லை. அவருடைய கரம் உங்களை ஆற்றி இருக்கிறது. சந்தோஷமா இருங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.